அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் 17. ஒழுக்கம் உள்ளவர்க்கு உதவி கிடைக்கும். அன்பர்களே, சின்ன வயதில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். நாம் ஒழுக்கமாக இருந்தால் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்மளை கவனித்து ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு நம்ம உதவலாமே அப்படிங்கிற எண்ணம் இயற்கையாக அவங்களுக்குள்ளே உருவாகிவிடும். அப்படித்தான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அந்த நான் ஒரு 6ஆம் 7ஆம் வகுப்பு படிக்கும்போது எங்களுடைய வீடு கூரை வீடு, கரண்ட் மின்சாரம் கிடையாது. வெறும் சின்ன விளக்கு தான் வச்சு நான் படிச்சுட்டு இருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அப்பாவுக்கு 2 மனைவி, 5 குழந்தைங்க, நான் தான் மூத்தவன். அப்போ அங்கே படுக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. இவ்வளோ ஒரு நெருக்கடியான சூழலில் நான் வாழ்ந்துட்டு படிக்கக்கூடிய காலம் 7ஆம் வகுப்பு. அப்படி இருக்கும்போது நான் படிக்கணும் அப்படிங்கும்போது மாலை நேரத்தில், இரவு அந்த மாலை நேரத்தில் என்ன செய்வேன்னா, அந்த தெருவிளக்கில் வந்து நான் படிச்சுட்டு இருந்தேன். தெருவிளக்கில் நான் அந்த பக்கம் உட்காந்து படிப்பேன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாராயம் வித்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தை பருவத்தில் ஒரு 10 வயதுக்கு மேலே நான் கொஞ்சம் ஒழுக்கமாக வாழணும், நம்ம குடும்பத்தில் நம்ம ரொம்ப வறுமையில் இருக்கிறோம் அப்படின்னு அந்த சின்ன வயசுலேயே ஒரு உணர்வு ஏற்பட்டு அது ஒரு ஒழுக்கமாக நான் இருந்ததை அந்த ஊர் மக்கள், ஒரு 4 வீதி தானே கிராமம், தெரிஞ்சிடும் இந்த பையன் நல்லா ஒழுக்கமாக இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்படி அறிந்த அந்த இடத்துல நான் ஒரு நாள் உட்காந்து படிச்சிட்டு இருக்கும்போது அங்கே அந்த பண்ணையார்கள் எல்லாம் வருவாங்க. எல்லாம் வந்து அந்த மாலை நேரத்தில் அந்த உடல் வலிக்காக சாராயம் குடிப்பாங்க. அப்படி வரக்கூடிய ஒரு பண்ணையார் என்னை கவனிக்கிறார். நான் தெரு விளக்கில் உட்காந்து படிச்சிட்டு இருக்கிறேன், அந்த பக்கம் சாராய கடை, சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க. அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு இரவு 9 மணி ஆகுது, தம்பி ஏன் இன்னும் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்கய்யா போகணுங்கய்யா அப்படின்னு. ஏன் வீட்டில் படுக்கிறதுக்கு இடம் இல்லையா அப்படின்னாரு. ஆமாங்கய்யா அப்படின்னு. சரி போய் ஒரு மின்சார விளக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில்லறை கொடுத்தாரு. ஓடி போய் ஒரு மின்சார விளக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அவர் கையை பிடிச்சி புக்கெல்லாம் எடுத்துக்குன்னு சொல்லிட்டு நேராக கூட்டிகிட்டு போய் எதிரில் அந்த பக்கம் அவருடைய வீடு, பெரிய நல்ல ஒரு பெரிய வீடு, நல்ல திண்ணை, நல்லா ஒரு பாதுகாப்பான திண்ணை. அதில் அந்த குண்டு பல்பு போடுறாரு. லைட்டை போட்டோன்னே லைட் எரியுது. தம்பி இனி வந்து நீ இந்த திண்ணையிலேயே நீ படிச்சுக்க, இங்கேயே படுத்துக்க, நாங்கள் எந்த வகையாக உனக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டோம், நீ எத்தனை வருஷம் வேணுமாலும் இங்கேயே தங்கிக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணையார் வந்து எனக்கு உதவி செய்கிறார். அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாடகைக்கு இருக்கிறாங்க, இவங்க வந்து தோட்டத்தில் இருக்கிறார் பண்ணையார். அப்போ அவர் வாடகைக்கு ஒருத்தர் இருக்கார், டைலர் சீராளன்னு சொல்லி. அவர் கதவு தட்டி கூப்பிட்டு கேட்குறாரு, இந்த பையனை வந்து நான் இங்கே படிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டேன், உனக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் ஏதாவது நீங்கள் கூட வேறு வீடு பார்த்துங்க, இந்த பையனுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயா நானே என்னுடைய சகோதரன் தம்பி மாதிரி தான் நானே நினைப்பேன், ஆனால் ஏதோ நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்கன்னு தான் நான் விடலை, பரவாயில்ல அந்த பையன் இங்கே தங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே அனுமதி கொடுத்தாங்க.
ஏன் இதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஒழுக்கமாக இருக்கும்போது நமக்கு உதவி தேடி கிடைக்கும். நம்ம ஒருத்தர் போய் உதவி கேட்டோம்னா உடனே கிடைச்சிரும். ஆனால் அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும், ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, நான் 7ஆம் வகுப்புக்கு படிக்கையில் அந்த திண்ணை கிடைக்குது. 8ஆம் வகுப்பு போகும்போது அவங்களே யோசிக்கிறாங்க, இந்த பையன் ஒழுக்கமாக இருக்கிறானா இல்லை நடிக்கிறானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் அவங்க ரெண்டு பேருமே உட்காந்துட்டு, தம்பி இங்கே வாப்பா அப்படின்னாங்க. போனேன். தம்பி ஒரு கையில் 10 ரூபா கொடுத்து ஒரு பாட்டில் கொடுத்து போய் சாராயம் வாங்கிட்டு வா அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. நான் உடனே மனசில் நினைக்கிறேன், என்னடா இது இப்படி சொல்கிறாரு. அப்போ என்னுடைய ஆசிரியர் சொல்லியிருக்கிறார், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்போ இந்த குறளை மனசுக்குள்ளே நினைக்கிறேன், ஒழுக்கம் உயிரை விட மேலானது. நாம் இவங்க நன்மை செஞ்சாங்க, இப்போ திடீர்னு நமக்கு ஒரு தீமையை செய்ய சொல்கிறாங்களே, நான் எப்படி செய்யறது? ஐயா இந்த மாதிரி எனக்கு அதில் விருப்பம் இல்லை, நீங்கள் எனக்கு நன்மை செஞ்சுருக்கிறீங்க, நான் வந்து என்னை தீமை செய்ய தூண்டுறீங்களே அப்படின்னு நான் கேட்குறேன். அப்புறம் அவர் பக்கத்தில் இருக்கிறவர் சொல்கிறாரு, ஏப்பா அப்படிலாம் பார்த்தா அவங்க அப்பாவும் தான் சாராயம் குடிக்கிறாரு, ஏன் நீ போய் வாங்கிட்டு வந்தால் என்ன உன்னை குடிக்கவா சொல்கிறோம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சொன்னேன், ஐயா நீங்கள் எனக்கு நன்மை செஞ்சுருக்கிறீங்க, உங்கள் உடம்பையும் மனசையும் கெடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை, என்னைய போய் சாராயம் வாங்கிட்டு வந்து சொல்கிறீங்களே, நாளைக்கு நான் தவறான பழக்கத்தில் போயிட மாட்டேனா, இதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாமா, நீங்கள் நன்மை செஞ்சவங்க, உங்களுக்கு நான் நன்மை செய்யணும், இந்த 10 ரூபாய்க்கு வேணுமா கடல மிட்டாய் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பண்ணையார் யோசிச்சுட்டு, பார்த்தீங்களா இந்த பையன் எவ்வளோ ஒரு ஒழுக்கத்தை இன்னும் அதை கடைப்பிடிச்சிட்டே இருக்கிறான் பாருங்க, நல்ல பையன் அவன், இப்போ இங்கே ஏப்பா நீ எத்தனை வருஷமானாலும் இங்கே தங்கி இங்கே படிப்பா, இல்லைப்பா நீ எதுவும் மனசில் நினச்சிக்காத, நான் எதுவும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீ நல்ல பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாராட்டி என்னை வழி அனுப்புனாங்க. ஏன்னா அந்த மாணவ பருவத்திலே ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சா பிற்காலத்தில் நம்ம நல்ல ஒரு ஒழுக்க நெறியோட ஒரு உயர்ந்த நிலைக்கு போகலாம். நன்றி.